அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திருமதி வெண்ணிலா மேடம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கேது ஆறாவது வீட்டுக்கு சப்லாட் 6 ப்ளஸ் குறியீடு பெற்று 1 5 9 தொடர்பு கொள்கிறது. கேது தனது பாவத்தை தானே இயக்குகிறார். இங்கே அப்படியே 1, இங்கே அப்படியே எதிரான பாவங்களை தொடர்பு கொண்டுள்ளது. ஒருவேளை 7 11ஆம் பாவங்களை தொடர்பு கொண்டால் அந்த பாவங்கள் ஆறாம் பாவத்துக்கு 2 6 பாவங்களாக அமையும். அதே போல் 2 4 6 10 பாவங்களை தொடர்பு கொண்டால் ஆறாம் பாவம் உபநட்சத்திரமாக 60% வலிமையுடன் தன்னுடைய முழு பலத்தை இயக்குவார். இங்கே நடுநிலையான பாவங்களை தொடர்பு கொண்டுள்ள போதும் மற்றும் ஆறாம் பாவத்தை அப்படியே உடைக்கும் பாவங்களை தொடர்பு கொள்ள போதும் ஆறாம் பாவத்தின் வலிமை ஆளுமை திறன் 60% இரண்டு வேறுபட்ட தொடர்புகளுக்கு எத்தனை சதவீதமாக நிர்ணயிக்க வேண்டும், விளக்கம் வேண்டும் ஐயான்னு கேட்டிருக்காங்க. அதாவது கேது வந்து ஆறாவது வீட்டுக்கு சப்ளாடாக இருந்து அதனுடைய சாரத்தில் யாரும் இல்லைன்னா ப்ளஸ்ன்னு ஒரு குறி போட்டிருப்போம். அது 1 5 9 தொடர்பு கொள்ளும்போது இந்த ஆறாம் பாவத்துடைய கொடுப்பனை பலவீனமாக போயிடுது. ஃபர்ஸ்ட்டு இந்த கேதுவோட திசையில் அவர் வேலைக்கு போயிட்டு அதே திசையில் வேலையை விட்டு வெளியில் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த கேது வந்து அதனுடைய சாரத்தில் யாரும் இல்லைங்கிறதால அந்த ஆறாவது பாவத்துடைய தன்மை வந்து இந்த ஜாதகத்தில் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. அது இயக்கக்கூடிய ஆட்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் ஆறாவது வீட்டுடைய ஸ்டார் லார்டு, ஆறாவது பாவமுனையுடைய ஸ்டார் லார்டு, இப்போ ஆறாவது பாவத்துடைய உபநட்சத்திரம் வந்து நம்ம கேதுன்னு சொல்கிற மாதிரி ஆறாவது பாவத்துடைய ஸ்டார் லார்டு அது 2க்கும் 10க்கும் ஸ்டார் லார்டாகவே வரும். சப் சப் லார்டு அதனுடைய சாரத்தில் நிறைய கிரகம் இருந்தாலும் கூட இந்த ஆறாவது பாவத்துடைய வேலையை கொஞ்சம் இயக்கலாம். இங்கே கேது பொறுத்த வரைக்கும் 1 5 9ங்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான், தன்னுடைய பலத்தை இழந்து தான் போகிறாரு. 7 11ன்னு சொல்கிற போது இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல, ஏன்னா ஆறாம் பாவத்தை கெடுக்கலை, அதனால ஆறாம் பாவத்துடைய வேலையும் செய்வார். 7 11ங்கிறது அவ்வளோ நல்ல அமைப்பு, நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். 1 5 9 விட அது நல்ல அமைப்பு தான். 2 4 10ங்கிறது பிரமாதமான அமைப்பு. ஏன் அப்படின்னா அது இந்த ஸ்டார் சப்பில் வந்து 2 4 6 10 தொடர்பு கொள்ளும் போது இதனுடைய ஆறாம் பாவத்துடைய ஸ்ட்ரென்த் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வந்துடும். அதனால நம்ம என்ன பண்ணுறதுன்னா இங்கே ஆறாம் பாவத்துக்கு வந்து உங்களுக்கு அந்த 1 5 9ங்கிறது கொஞ்சம் பலவீனமான அமைப்பு தான். இது எவ்வளோ மார்க் அப்படிங்கிறது நம்ம சொல்லும்போது வந்து 1 5 9ன்னு பார்க்கும்போது ஒரு 20 மார்க் தான் அது தர முடியுது. ஏன்னா அதனுடைய சாரத்தில் யாரும் இல்லைங்கிறதால அவரே செய்வார் அப்படிங்கிறதால. 7 11ன்னா கிட்டத்தட்ட ஆறாம் பாவம் கெடலை அப்படிங்கிறதால 50 மார்க்குன்னு சொல்லிடலாம். 2 4 6 10ன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஆறாம் பாவம் முழு வலிமையோடு இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அது 60% இல்லை, கிட்டத்தட்ட நல்ல வலிமையாக 100% இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும்.